பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன் ஓஹோ கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த நெரிச்சல் இறந்து போனவங்க இதை பற்றி பேசக்கூடாதா என்னது அவதூறு பரப்ப கூடாதா சரிங்க அப்போ வந்து உங்கள் கட்சியை சார்ந்த செந்தில் பாலாஜி அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு கொஞ்சம் பாருங்களேன் யாருமே வந்து பத்திரிகைகளை இது குறைகளாக எடுத்துக்க வேணாம் நீங்க இதே வேலுசாமிபுரத்துல சம்பவம் நடந்த அடுத்த நாள் பாத்தீங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செருப்புகள் அங்க இருந்திருக்கு ஒரு எம்டி தண்ணி பாட்டில் ஏதாவது ஒண்ணு அந்த இடத்துல இருந்துச்சா நீங்க யாரும் பாத்தீங்களா ஒரு குடிச்சா தண்ணி பாட்டில் எம்டி பாட்டில் கீழே தானே கிடக்கும் செருப்பு இருக்கும் என்ன சொல்றாரு அந்த டிவிக்கு பரப்புரை நடந்த இடத்துல செருப்பு கடந்தது எல்லாம் கடந்தது வாட்ரு பாட்டிலையாவது பாத்தீங்களா எதுவும் இல்லைல்ல மக்களுக்கு தண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஆனா உண்மை என்னன்றத இந்த வீடியோவில் பாருங்களேன் பாத்தீங்களா எவ்வளவு செருப்பு கிடக்கு கொடி கிடக்கு ஆனா அந்த இடத்துல வாட்ரு பாட்டிலும் கிடக்கு பாத்தீங்கள ஆனால் செந்தில் பாலாஜி வந்து சொல்கிறாரு அங்கே செருப்புலாம் பார்க்க முடிஞ்சுது ஆனால் வாட்ரு பாட்டில் ஒன்று கூட பார்க்க முடியல அப்படின்றாரு இதை எங்கே சொல்கிறாரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் வச்சு சொல்கிறாரு இதை எல்லா மீடியாவும் வெளியிட்ருக்கு இப்போது இது வாட்ரு பாட்டிலு கொடுத்தும் கொடுக்கலன்னு சொல்கிறது அங்கே வாட்ரு பாட்டில் கிடக்கு ஆதாரம் இது தான் அப்படின்னு சொல்லி மக்களே பகிர ஆரம்பிச்சிட்டாங்க இப்போது இது அவதூறாக இல்லையா இது அவதூறு அப்படின்னா மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறீங்கள அந்த இருபத்தஞ்சு பேர் மேலே வழக்கு போட்டிருக்கீங்களா அப்போ செந்தில் பாலாஜி மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படுமா வழக்கு பதியப்படுமா சொல்லுங்கள் ஆனால் பாருங்க எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் இந்த சம்பவத்தில் அரசியல் துளி கூட பண்ணவே இல்லை ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் எந்த சம்பவமாக இருந்தாலும் இதில் அரசியல் பண்ணாமல் எதிர்கட்சிகள் என்ன அவியலா பண்ணணும்னு கேட்டார் ஆனால் எடப்பாடி அவர்கள் துளி கூட அரசியல் பண்ணாமல் அந்த இடத்துல அவர் பேசினதாக இருக்கட்டும் மக்களை போய் சந்தித்ததாக இருக்கட்டும் அதை தொடர்ந்து இப்போ பேசிகிட்டு இருக்கிறதா இருக்கட்டும் அவர் மக்களை சந்திக்க இந்த சுற்றுப்பயணம் போயிட்டுருக்கார் இல்லை அந்த இடங்கள்லாம் நம்ம பார்க்க முடிகிறது கே தொண்டர்கள் தங்களது கட்சி கொடியோட அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்கங்க பார்த்திங்களா டிவிக்கே இன்னும் அதிகாரப்பூர்வமாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறோன்னு பேசவே இல்லை ஆனால் கே தொண்டர்கள் முடிவு பண்ணிட்டாங்க அதிமுக தலைமையிலான கூட்டணி தமிழகத்தில் ஆட்சிக்கு வரணுன்றத முடிவு பண்ணிட்டாங்க பாருங்க தங்களது கட்சி கொடியோட டிபிகே கட்சி கொடியோட தாவேக்க கட்சி கொடியோட அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க ஏன் அப்படின்னா இவர் இந்த விஷயத்தில் அரசியல் பண்ணலை கரூர் கூட்ட நெரிச்சலில் இறந்து போனவங்களை வச்சு அரசியல் பண்ணலை இதில் எந்த ஒரு அரசியலும் பண்ணாமல் அந்த சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ளும் போது கூட என்ன பண்ணிருக்கிறாருன்னு பாருங்க அவரு பொன்முனச்சம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதேதேயம் புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களை வணங்கி கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூர் நகரில் தாவேகா நடத்திய பொதுக்கூட்டத்தில் பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர் உயிரிழந்தவர்களின் ஆன்பா சாந்தி அடைய அனைவரும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அந்த சம்பவத்தில் இறந்து போனவங்களுக்காக மௌன அஞ்சலி செலுத்தி இருக்கிறாருங்க நாம் இந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்றதை பார்த்துருக்கோம் அங்கே வந்து மசூதியில் தொழுகிறாங்க அப்படின்னா அதுக்காக பேசாமல் அமைதியாக இருந்ததை பார்த்துருப்போம் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை தமிழக அரசியலில் பார்த்துருக்கீங்களா இந்த கரூர் கூட்ட நெரிச்சலில் பல சம்பவங்களை பார்த்தோம் யாரெல்லாம் அரசியல் பண்ணாங்கன்றதை பார்த்தோம் யாரு இதற்கு உண்மையாக குரல் கொடுத்தாங்க மக்களுக்கு துணையாக நின்னாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் ஒவ்வொரு கட்சியும் நிவாரணத்தை அறிவிச்சுது இல்லைன்னு சொல்லலை ஆனா அதை வச்சு என்ன பண்ணுச்சு விளம்பரம் தேடிக்குச்சுன்றத நம்ம பார்த்தோம் இந்த விஷயத்துல பாருங்க திமுகவாகட்டும் திமுக கட்சியாகட்டும் திமுக அரசாகட்டும் இந்த கரூர் சம்பவத்தில் அரசியல் பண்ணலை அப்படின்னா தாவேக்கா தொண்டர்கள் யார் பக்கத்தில் நின்றுருப்பாங்க திமுக கூட தானே நின்றுக்கணும் ஏன் அப்படின்னா செந்தில் பாலாஜி அந்த இடத்துல நின்னாரு கண்ணீர் விட்டார் மகேஷ் பொய்யாமலி மருத்துவமனைக்கு போனார் என்னடா சொன்னனே படித்து படித்து சொன்னேனே அப்படின்லாம் சொல்லி கூட ரொம்ப மனசு வெந்து நொந்துலாம் பேசினாரு ஆனாலும் மக்களுக்கு தாவேக்கா தொண்டர்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்குன்னு பார்த்தீங்களா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சரியான ஒரு நபர் இதில் அரசியல் பண்ணலை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க அண்ணாமலை அவர்களும் இதில் சரியான தகவலை கொடுத்துருக்கிறாரு விஜய் அவர்கள் மேலே நான் தவறு சொல்ல மாட்டேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறார் ஏன் அப்படின்னா அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரி யார் பக்கம் தப்புன்றதை அடித்து ஆணித்தனமாக சொல்லியிருக்கிறாரு அதை தொடர்ந்து எடப்பாடி அவர்களும் தூய்மையான ஒரு மனுஷங்க ஒரு நல்ல மனுஷன் இவர் தான் அடுத்த ஆட்சிக்கு வரணும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர் தான் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி தாவேக்கா தொண்டர்கள் முடிவு பண்ணிட்டாங்க தங்களோட கட்சி கொடியோட அதிமுக சுற்றுப்பயணத்தில் கலந்துக்கிட்டு இருக்காங்க எடப்பாடி அவர்களும் போகிற சுற்றுப்பயணத்தில் அஞ்சலி செலுத்தி இருக்கிறாரு இந்த நிகழ்வெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது இதில் தாமே தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலேயும் இந்த கூட்டணி மேலேயும் அதிமுக மேலேயும் ஒரு நல்ல ஒரு மரியாதை வந்திருக்கு அவங்களுக்கு மட்டுமானா மக்களுக்கும் வந்திருக்கு இந்த சம்பவத்திற்கு பின்பாக எந்த கட்சி அரசியல் செய்கிறது மக்களை வச்சு இந்த பிண அரசியல் எந்த கட்சி செய்யுதுன்றத மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க தான் தாவேக்கா தொண்டர்களும் தங்களோட கட்சி கூடியோட இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிசிகா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் என்ன பேசுறாருன்னு பாத்தீங்களா தாவேக்கா தொண்டர்களை குறை சொல்றது தாவேக்கா தலைவர் விஜய் அவர்களை குறை சொல்றது ஏன் மக்களை சந்திக்கலன்னு சொல்றது அவங்க தொண்டர்கள் அப்படி இவங்க தொண்டர்கள் இப்படின்னு சொல்றீங்களா உங்க தொண்டர்கள் சரியா நீங்க வழி நடத்துறீங்களா

இந்த மாதிரி எந்த ஒரு கட்சி தொண்டர்களையும் பார்த்து கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் இந்த மாதிரி சொன்னதில்லை அங்கே ஏறாதீங்க இங்கே இறங்காதீங்க ஏதாவது பேசுவாங்க வெளியே போகாதீங்க பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி வெளியே போகக்கூடாதுன்னு பேசுவாங்க ஆனால் ஒரு கட்சி தொண்டனை பார்த்து இந்த மாதிரி ஒரு தலைவர் பேசி பார்த்ததுன்னா இவர தவற திமுகன்னு ஒரு கட்சி இருக்குது அவங்க மட்டும் என்ன சலைச்சவங்களா அவங்க தொண்டர்களை பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா ஆ ராசா பேசியிருக்கிறாரு பாருங்க இது மட்டும் இல்லை கனிமொழி அவர்கள் பேசிட்டு இருப்பாரு அப்போ அங்கே யாராவது அங்கே இருந்து விழுந்துற போற கீழே இறங்கு அப்படின்னு சொல்றது அப்புறம் கட்சி கூட்டத்தில் கலந்துகிட்டே இரநூறுவா கொடுக்குறாங்க கோட்டர் கொடுக்கறாங்கன்னு தொண்டர்கள் சொல்றது தொண்டர்களை எப்படிலாம் வர வைப்பாங்கன்னு தெரியுங்களா டான்ஸ் கிளாமர் டான்ஸ்லாம் நடக்கும் பார்த்துருப்பீங்களே திமுக ஒரு கூட்டம் போடுதுன்னு வச்சுக்கோங்க விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்களா வரலாறு காணாத ஒரு கூட்டம் கரூர்ல அந்த கூட்டமானது இந்த சம்பவம் மட்டும் நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன் இது எவ்வளவு பெரிய பேச்சு பொருள் தெரியுங்களா விஜயோட பெரிய ஒரு பலத்தை இந்த ஒரு கூட்டம் நிரூபிச்சிருக்கும் ஆனா இந்த சம்பவம் நடந்ததுனால வேற விதமா இது திசை திருப்பப்பட்டு கொண்டிருக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்த கரூர் கூட்டம்ன்றது தமிழக அரசியலே திரும்பி பார்க்க வைத்த ஒரு கூட்டம் இந்த கூட்டம் ஸ்டாலின் அவர்களை பார்க்க திமுக இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க ஸ்டாலின் அவர்களை பார்க்க மக்கள் இந்த மாதிரி தன்னெழுச்சியாக வந்து பார்ப்பாங்களா பத்தாயிரம் சொன்ன இடத்துல இருபத்தி ஏழாயிரம் பேர் வருவாங்களா பத்தாயிரம்னு சொன்ன இடத்துல பத்து பேர் வருவான் ஆனால் விஜய் அவர்களை பார்க்க இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்குங்க குழந்தைகள் கர்ப்பிணிகள் பெண்கள்னு பல தரப்புல இருந்து வந்திருக்காங்க விஜய் அவர்களை பார்க்க தான் தலைமனை பார்க்கணும் என் பையனும் என் குழந்தையும் என் தலைமனை பார்க்கணும் ஒரு நடிகரா அவரை பார்க்க மட்டும் வரல ஒரு ஆட்சி மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிகழ்ந்தே தீரணும்னு சொல்லி வந்திருக்காங்க பார்த்துருக்காங்க அங்க இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடந்திருக்கு ஏன் நடந்தது இதற்கான காரணம் யாரு பின்னாடி யார் இதெல்லாம் நிகழ்த்தியது அப்படின்ற மாதிரியான விசாரணையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு முடிவு கூடிய சீக்கிரம் கிடைச்சிடும் சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொல்லிட்டு இருக்காங்க நடக்கும் பொறுத்திருப்போம் ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் வரப்போவது கரூர் கூட்டத்திலிருந்தே நமக்கு தெரிஞ்சிருச்சு அதற்கு பின்பாக கூட எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருப்போம் இதற்கு யார் காரணமாக இருப்பாங்க அப்படி சொல்லி மக்கள் சொல்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ இந்த வீடியோவோட கடைசியா சொல்றாங்க தாவேகா தொண்டர்கள் அவங்க ஆசைப்படுறது அதிமுக கூட்டணியோடு இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் அப்படின்றத அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அதனால தான் எடப்பாடி அவர்கள் போகக்கூடிய இந்த சுற்றுப்பயணத்தில் அவங்களும் தனது கட்சி கூடியோட கலந்துக்கிறாங்க இதை தாபக தலைவரும் முடிவு பண்ணி உறுதி பண்ணி கூட்டணியை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை சந்தித்து திமுகவிற்கு தக்க பாடத்தை கற்பிக்க வேண்டும் இதை அந்த கடவுள் முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன் நடக்கட்டும் நன்றி